அடுத்து பல பேர் வந்து இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தை திரும்பவும் நடத்த சொல்கிறாங்க. பகுபத உறுப்பு உறுப்பிலக்கணம் இது கொஞ்சம் ரொம்ப எளிமையானதான். அதாவது பகுபதம் பகாபதம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். இல்லை பகுபதம் அப்படிங்கிறது இரண்டாவும் பிரிக்கலாம், ஆறு வகையாக பிரிக்கலாம். ஆறு வகை என்னென்ன வகை அப்படின்னா, ஒன்று பகுதி, ரொம்ப ஷார்ட்கட்டாக தான் போகிறேன். பகுதி, இன்னொன்று விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த ஆறும் தான் பகுபத உறுப்பிலக்கணத்துடைய உறுப்புகள். இந்த ஆறும் எல்லா வார்த்தைகளிலும் வருமா அப்படின்னா வராது. இந்த பகுபதத்திலே ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று பெயர் பகுபதம், பெயர் பகுபதம், இன்னொன்று வினை பகுபதம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இப்போ பெயர் பகுது பகுபதம் அப்படின்னா இப்போ அறிஞன் அப்படிங்கிறது ஒரு பெயர் பகுபதம் தான். கலைஞன் அப்படிங்கிறது ஒரு பெயர் பகுபதம் தான். வினை பகுபதங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ படித்தான் அப்படிங்கிறது வினை பகுபதம். இப்போது இந்த பெயர் பகுபதம் வினை பகுபதம் இந்த இரண்டாக இருந்தாலும் இந்த பகுதி விகுதி இடைநிலை கட்டாயமாக வரும். இந்த மூணும் ரொம்ப கட்டாயமாக வரும். சந்தி சாரிய விகாரங்கிறது வினையாளானையின் பெயரில் வரும். இப்போ ஒவ்வொன்றா பகுதினா எப்படி, விகுதினா எப்படி அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து இதை போல் இலக்கணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏன்னா நீங்கள் நான் ரொம்ப கட்டாயப்படுத்தலை, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எது நடத்தினாலும் உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பகுதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தையினுடைய பகுபதத்தினுடைய முதல்ல நிற்பது பகுதி. அந்த பகுதி வந்து ஒரு முழு பொருளையும் நமக்கு கொடுக்கும்.
அந்த வினையாளனின் பெயரோ அல்லது வினையோ அல்லது பெயர் சொல்லோ எதாக இருந்தாலும் பகுதி என்பது ஒரு முழு பொருளை கொடுக்கும். இப்போ உதாரணமாக பொன்னன் அப்படின்னா பொன் அப்படிங்கிற ஒரு பகுதி என்ற பொருளை கொடுக்கும். இப்போ கண்ணன் அப்படின்னா கண் அப்படிங்கிற ஒரு பொ பொருளை கொடுக்கும். இப்போ படித்தான் அப்படின்னா படி என்ற ஒரு பொருளை கொடுக்கும். பகுதி என்பது பகுபதத்தினுடைய முதல் இருப்பது. இதுதான் பகுபதம் பிரிக்க போகிறோம்னா முதல்ல இருப்பது பகுதி. அப்பகுதி வந்து முழு பொருளையும் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த முழு பொருளை கொடுக்கக்கூடிய அந்த பகுதியானது இதனை மேற்கொண்டு நம்ம பிரிக்க முடியாது. மேற்கொண்டு பகுதி விகுதின்னு பிரிக்க முடியாது. பகுதியை மட்டும் இதற்கு மேலே இரண்டாக பிரிக்க முடியாது. அது கூடுமான அளவுக்கு உங்களுக்கு கட்டளை சொல்ல வரும். இது வினை பகுபதத்தில். பெயர் பகுதி ப பதமாக இருந்தாலும் கட்டளை சொல்லாக சில நேரத்தில் வரும், சில நேரத்தில் பெயராக வரும். இப்போ கலைஞன் அப்படிங்கிறது கலை அப்படின்னு பெயராக வரும். இது அறிஞன் அப்படின்னா அரி அப்படின்னு கட்டளையாக வரும். வினை பகுபதத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே பகுதியெல்லாம் கட்டளையாக வரும். பெயர் பகுபதத்தில் மட்டும்தான் ஒரு சில நேரங்களில் இப்போ பொன்னன் அப்படின்னா பொன் அப்படிங்கிறது கட்டளை இல்லை, அது முழு பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு ஒன்று பகுதி. அதை மேலும் பிரிக்க முடியாது. அப்போ பகுதியெல்லாம் கட்டளையாக வரும் என்று நீ நினைக்க வேண்டாம். பெயர் பகுபதமாக இருந்தால் அது ஒரு பெயராக வரும். வினை பகுபதமாக மட்டும்தான் அது கட்டளையாக வரும். அதே சமயத்தில் அதை மேலும் பிரிக்க முடியாது, பிரிக்கவும் கூடாது. சரிங்களா? அது வந்து பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர் அப்படியெல்லாம் பண்பு பெயர், தொழில் பெயர் அப்படிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் நல்ல பயிற்சியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விகுதிங்கிறது என்ன அப்படின்னா வார்த்தையினுடைய இறுதி. இது பகுதி, இது விகுதி. விகுதி என்பது வார்த்தையினுடைய அதாவது இறுதி. அதில் அந்த விகுதியில் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த விகுதியில் இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். திணை தெரியலாம், திணை. பால் தெரியும், அது ஆண் பாலா பெண் பாலா பலர் பாலா பலவின் பாலா ஒன்றன் பாலா அப்படின்னு பால் தெரியும். திணையில் உயர்திணையா அகிரிணையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
அப்புறம் எண் தெரியும். எண் அப்படிங்கிறது என்ன? ஒருமையா பன்மையா. இடம் தெரியும். இடங்கிறது என்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. நான் அப்படின்னா தன்மை, நீ அப்படின்னா முன்னிலை, அவன் அப்படின்னா படர்க்கை, அது இடம். இந்த திணை, பால், எண், இடம் ஆகிய நான்கையும் உணர்த்தக்கூடியது தான் விகுதி. அந்த விகுதியை வைத்து கொண்ட அது என்ன திணை, என்ன பால், என்ன இடத்துல இருக்கிறது, எந்த எண்ணில் இருக்கிறது என்பது தெரிஞ்சுக்கலாம். அது வார்த்தையினுடைய இறுதியில் வரும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுங்க. இப்போ அடுத்து இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் உள்ளது தான் இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் உள்ளதான் இடைநிலை. இது பகுதி, இது விகுதி. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் உள்ளதான் இடைநிலை அப்படின்னு தெரியும். இப்போ இடைநிலை அப்படிங்கிறது நம்ம ரெண்டு இடைநிலை இருக்கு இல்லையா? பெயர் இடைநிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. பெயர் இடைநிலை. இப்போ ஒரு அறிஞன் அப்படின்னாக்கா அறி என கட்டளையாக அல்லது கட்டளையாக இன் கூட்டல் அன், இல்லை இன்னி அப்படிங்கிறது பெயர் இடைநிலை. அதே வினை இடைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மூணு இருக்குது. ஏன்னா வினை இடைநிலை எல்லாமே காலங்காட்டும். இப்போ காலங்காட்டும் இடைநிலைன்னு பேர் இதுக்கு. இப்போ இடைநிலை எல்லாமே என்ன பண்ணும்? காலம் காட்டும். இப்போ காலம் காட்டுவது என்ன? முதல்ல இறந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு இடைநிலை இருக்குது. எது எது? இத்து, இட்டு, இரு, இன்னு, இந்த நான்கும் இறந்த கால இடைநிலை. நிகழ்கால இடைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண் இன்று, இது இப்போ வழக்கத்தில் இல்லை, இருந்தாலும் அந்த காலத்தில் செய்யான் என்றான் அப்படின்னு வரும். அடுத்து கிரு, இது வழக்கத்தில் இருக்குது, செய்கிறான். கின்று, இதுவும் வழக்கத்தில் இருக்குது, செய்கின்றான். இப்போ ஆண் இன்று, கின்று, கிரு, இந்த மூணு நிகழ்கால இடைநிலை. எதிர்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலைன்னு பார்த்தாக்கா இப்போ, இப்போ, இவ்வும். அப்போ எதிர்கால இடைநிலை அப்படின்னா இப்போ, இவ்வு. நிகழ்கால இடைநிலைன்னா ஆண் இன்று, கின்று, கிரு. இறந்த கால இடைநிலை அப்படின்னா இத்து, இட்டு, எர்ரு, இன்னு. இந்த மூன்றும் தான் வினை இடைநிலைகள். வினைச்சொல், வினையாளனை பெயருடைய இடைநிலைகள்.
இந்த இடைநிலைகள் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். பெயர் இடைநிலையும் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். பெயர் இடைநிலை காலங்காட்டாது, வினை இடைநிலையெல்லாம் காலங்காட்டும். அப்போ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் உள்ளது இடைநிலை அப்படிங்கிறது மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த அடுத்து சந்தி. சந்திங்கிறது என்ன அப்படின்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது தான் சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது சந்தி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்திங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சந்திங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, இரண்டு சொற்களுக்கு இடையில் வந்து இரண்டு சொற்களையும் இணைக்கும், அதுதான் சந்தி அப்படிங்கிறது. இப்போ ஒரு உதாரணமாக படித்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுங்க. இதில் பகுதி நம்ம எப்படி இப்போ படின்னு படிப்போம், இங்கே தான் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. படி என்ற வார்த்தை, தானுங்கிற வார்த்தை, இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய வார்த்தை எது? இந்த இத்து. இதுதான் சந்தி. அப்போ இர சொற்களுக்கு இடையில் ரெண்டு சொற்களையும் இணைக்கக்கூடிய, சந்திக்க வைக்கக்கூடிய எழுத்துக்கு தான் சந்தி அப்படின்னு பேர். அது பெரும்பாலும் இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடையில் வரும். சரிங்களா? அடுத்து சாரியை. இந்த சாரியை அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து உங்களுக்கு விகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். இந்த இடத்துல வர்றது தான் சாரியை. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது தான் சாரியை. சாரியை அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ரெண்டு வார்த்தையை வந்து நம்ம பேசும் பொழுது, ரெண்டு வார்த்தையை இணைக்கும் பொழுது சில நேரத்தில் ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த கடினமாக இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தையையும் இணைக்கக்கூடியது தான் சாரியைன்னு பேர். இப்போ உதாரணமாக இப்போ கிளி, இப்போ கிளி அதோட ஒரு வேற்றுமை உருபை சேர்க்குறோங்க, கிளியைன்னு சொல்லுவோம். ஐ இரண்டு இரண்டாம் வேற்றுமை சேர்க்கும். அப்போ அது எப்படி மாறும்? கிளியை அப்படின்னு வரும், கிளியைன்னு வரும் இல்லைங்களா? இப்போது குயில் கூட்டல் ஐ எப்படி குயிலை அப்படின்னு நம்ம ஈஸியாக வரலாம், குயிலை சொல்லிடலாம். ஆனால் அதே சமயத்தில் மரம் கூட்டல் ஒரு ரெண்டாவது வேற்றுமை உருபு ஐ. இப்போ குயில் கூட்டல் ஐ குயிலை, கிளி கூட்டல் ஐ கிளியை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் மரம் கூட்டல் ஐ மரமைன்னு சொல்ல முடியாது, மரம் கூட்டல் ஐ மரமைன்னு சொல்ல முடியாது. அப்போ மரத்துக்கும் இந்த ஐக்கும் இடையில என்ன ஆகும்? ஒரு அத்து என்கிற சாரி வரும். மரத்தை எப்படி மாறும்? அது மரத்தைன்னு மாறும். ஏன்னா நிலைமொழி மகர ஒற்றாக இருக்கும்போது வருமொழியில் வேற்றுமுறுப்போட சேரும் பொழுது கூடுமான அளவுக்கு அந்த அத்து சாரியை வந்துடும். ஏன்னா ம இந்த மரம் என்கிற இந்த வார்த்தையும் ஐ என்ற வார்த்தையும் நாம் சொல்லுகிற போது ரெண்டும் இணைக்கிற போது சொற்கள் தடுமாறும், நம்முடைய வார்த்தைகள் தடுமாறும். அந்த தடுமாற்றத்தை குறைப்பதற்கு தான் ரெண்டையும் இணைக்கக்கூடிய அந்த சாரியை வரும். அதான் அத்து சாரியை, அன் சாரியை. அன் அப்படிங்கிறது சாரியை வரும், அற்று அப்படிங்கிறது சாரியை வரும், அத்து அப்படிங்கிறது சாரியை வரும். ஆனால் பொதுவாக பார்த்திங்கன்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வந்தால் அது சாரியை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ விகாரம்ங்கிறது என்ன அப்படின்னாக்கா இந்த சந்தி தான். இந்த சந்திலேயே இந்த சந்தி தான் சந்தியாக வரும் எழுத்து மட்டும் இன்னொரு எழுத்தாக மாறும். சந்தியாக வரும் எழுத்து மட்டும் இன்னொரு எழுத்தாக மாறக்கூடிய ஒன்று தான் விகாரம்னு பேர். அது வலித்தல் விகாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மெலித்தல் விகாரம்னு சொல்லலாம். சந்தி தான் விகாரம் மாறும் அப்படிங்கிறது தெரியணும். இது பகுபத உறுப்பிலக்கணத்தினுடைய ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நான் கொஞ்சம் வேகமாக நான் தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். அடுத்து அது எப்படி பிரிக்கிறோன்னு அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.